எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க தமிழக மக்களுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக ஒரு விரிவான திட்டத்தை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இதுல மக்களின் பங்களிப்பு முழுமையா இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கானது. மத்திய அரசின் திட்டங்களை எப்படி மக்களுக்கு இன்னும் அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும் அளவிற்கு எடுத்துச் செல்வது என்பதை ஒரு விரிவான திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கான ஆரம்ப விழா நடக்கும். அப்போ உங்களெல்லாம் கூப்பிட்டு எப்படி நாங்கள் இதை கொண்டு செல்ல போகிறோம் என்பதை நாங்கள் சொல்றோம். இதை மக்களுக்கு எப்படி இதை செயலாற்ற முடியும் என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லுகின்ற ஒரு அறிக்கையாக இருக்கும். எல்லா துறையை சார்ந்தவர்களையும் சந்திக்க இருக்கிறோம். எல்லா பகுதி மக்களையும் சந்திக்க இருக்கிறோம். அவரவர்களுக்கு என்னென்ன தோன்றுகிறதோ அதை அவர்களிடமிருந்து பெற்று அவர்களுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிப்பதாக இருக்கிறோம். அதனால ஒரு மிகச்சிறந்த மக்களுக்கான எல்லா பிரிவினரும் வளர்ச்சி அடையக்கூடிய, பலன் அடையக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும். இந்த தேர்தல் அறிக்கை ஆட்சிக்கு வந்த பின்பு எந்த அளவிற்கு மக்களின் வளர்ச்சியில் பங்கு பெறும் என்பதையும் நீங்க எல்லாம் பார்க்க தான் போறீங்க. அதனால இது ஒரு மிக மிக சிறந்த அறிக்கையாக இருக்கும். நீங்கள் இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் கொடுக்காத ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும் என்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நீங்களே எங்களை பாராட்டும் அளவிற்கு இந்த தேர்தல் அறிக்கை இருக்கும். இதை ஏன் நாங்க சொல்றோம்னா, நிச்சயமாக நாங்கள் மிக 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 நம்பிக்கையோடு 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பதை நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு கூட்டணிக்கு சிபாரிசு செய்கின்ற, நடைமுறைப்படுத்துகின்ற தேர்தல் அறிக்கையாக இது இருக்கும். இன்னொன்று, இன்று காலை மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நேற்றே அவரோட ட்வீட் வந்து டபுள் என்ஜின் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றீங்க, டப்பா என்ஜின் கவர்மெண்ட்டை வச்சு என்ன செய்வீங்க அப்படின்னு. டபுள் என்ஜின் கவர்மெண்ட் மட்டும் இல்ல, ட்ரிபிள் என்ஜின் கவர்மெண்டா பல மாநிலங்களில் அதிகாரப்பூர்வமாக ஆட்சிக்கு வந்த பின்பும், மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்த பின்பு மாநகராட்சியிலையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை தந்து ட்ரிபிள் என்ஜின் கவர்மெண்டாக பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சிகளோடு இணைந்து ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்டாக நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். நாங்கள் நீங்கள் ட்ரபிள் இன்ஜின் கவர்மெண்டாக போய்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தான் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்வதை விட ட்ரபிள் இன்ஜின் மாடல், நாங்கள் டபுள் இன்ஜின் மாடல், நீங்க ட்ரபிள் இன்ஜின் மாடல் என்று சொன்னா சரியா இருக்கும். ஏன்னா சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் ட்ரபிள், மக்களுக்கான திட்டங்களை முழுமையாக கொண்டு வருவதில் ட்ரபிள், அதே மாதிரி மக்கள் போராட்டங்கள். இன்னைக்கு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு இவ்வளவு செய்வேன்னு சொல்றாங்க. ஆனா அங்கன்வாடி ஊழியர்களை எப்படி பெரட்டி பெரட்டி ரோட்ல எடுத்தீங்கன்னு மக்களுக்கு தெரியும். செவிலியர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள், மருத்துவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
துப்புரவு தொழிலாளர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லாருமே சத்துணவு பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்க ஊழியர்களுக்கு 20 வருஷமா காத்திருந்ததை கொடுத்தோன்றாங்க. எதை கொடுத்தோன்னு அரசாங்க ஊழியர்களுக்கே ஒரு முழுமையான ஒரு தன்மை இல்லை. அவர்கள் தொழிற்சங்கத்தை விட ஒரு சில பேர் அதை ஒத்துக்கொள்கிறார்கள், ஒரு சில பேர் ஒத்துக்கொள்ளவில்லை. இது முழுமையான பழைய ஓய்வூதிய திட்டமே இல்லை. அது பழைய ஓய்வூதிய திட்டத்தில் புகுத்தப்பட்ட ஒரு புதிய ஓய்வூதிய திட்டமாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, தொடர்ந்து மத்திய அரசு புறக்கணிக்கிறது, நாங்கள் போராடித்தான் இதை பெற்றுக் கொள்கிறோம் என்று மறுபடியும் மறுபடியும் முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக சொன்னார், 11-லிருந்து 14 லட்சம் கோடி நாங்கள் அடிப்படை கட்டமைப்பிற்கு கொடுத்திருக்கிறோம், திட்டங்களுக்கு 3 லட்சம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, நேற்று கிராம சடக் யோஜனா என்று கிராமத்திற்கான சாலைகள் போடுவதை முதலமைச்சர் சொல்கிறார். இது 60+40 மத்திய அரசின் உதவியோடு தான் இது செய்யப்படுகிறது. இந்த போன ஆண்டு மட்டுமே அவர் ஆட்சிக்கு வந்த பின்பு 1800 கோடி ரூபாய் அதற்காக மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி நேஷனல் ஹெல்த் மிஷன் தான் இன்னைக்கு வீடு தோறும் மருத்துவர் திட்டம்னு கொடுக்கறாங்க இல்லையா, அது வந்து நேஷனல் ஹெல்த் மிஷன்ல 4000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்த மாநிலத்திற்கு. இந்த மாநிலத்தோட சுகாதார கட்டமைப்பை எப்படியெல்லாம் மேம்படுத்த முடியும் என்பதன் ஒரு பகுதி தான் அது. மத்திய அரசின் எல்லா திட்டங்களுக்குமான உதவியை பெற்றுவிட்டு மத்திய அரசின் உதவியே இல்லாம நாங்க போய்கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம், உழைத்து கொண்டு. நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், முதலமைச்சரே உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், உழைக்கத்தானே சொல்லியிருக்காங்க. நீங்க பிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அது வேற விஷயம். லஞ்சம் வாங்கி பிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். 11 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிற, உழைக்கிற உழைக்கிற உழைக்கிறேன்னா எதிர்கட்சிகளே உழைக்கும் போது ஆளும் கட்சி உழைச்சுதானே ஆகணும். பின்பு எதற்கு மக்கள் வாக்களிக்கிறார்கள்? இன்னொன்னு சொல்றாரு, தொண்டர்கள்லாம் ஓடி ஓடி உழைக்கணுமா, மிச்சத்தை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. அப்ப மிச்சத்தை நீங்க பாத்துக்கிறன்றதுனால தான் திமுக கழக தொண்டர்களோட ஆதங்கம் என்று. சமூக நீதி, சமூக நீதிக்கு நாங்க தான் பாதுகாவலர்னு சொல்றீங்க. இன்னைக்கு வரைக்கும் வேங்கை வயலுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்றீங்க. செல்வ பெருந்தகை கேட்க மாட்டார், நான் கேக்குறேங்க. திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டு 3 வருஷம் ஆச்சு, ஏன் கண்டுபிடிக்கல? ஆக என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு? இன்னைக்கு முதலமைச்சர் பேசுறத பார்த்தா இன்னொன்னு எனக்கு ரொம்ப வருத்தமானது என்னன்னா, பெண்களுக்கு உதவித்தொகை அவங்க வந்து விடியல் முத கையெழுத்தே இலவச பயணம் தான் அவங்களுக்கு வந்து விடியல் பயணம், அதுக்குதான் நான் முதல்ல கையெழுத்து போட்டேன்னு. விடியல் பயணம் கையெழுத்து போட்டீங்கன்னா பெண்களின் வாழ்க்கை விடியலையே. இன்னைக்கு 28,000 ரூபாய் அவர்கள் அதனால சேமித்து இருக்கிறார்கள்ன்றாங்க. ஒரு குடும்பம் டாஸ்மாக்கு செலவழிக்கிறது 30,000 ரூபாங்க.
தனியார் நிறுவனம் ஒரு கணக்கீடை செய்திருக்கிறார். 25,000 இருந்து 30,000 ரூபாய் டாஸ்மாக்கிற்கு ஒரு குடும்பத்திலிருந்து போகிறது அப்படின்னு. அதே மாதிரி 24,000 ரூபாய் நாங்க வந்து உதவித்தொகை கொடுத்ததுனால 2 வருஷமா தான் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு அதனால் பலன் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு டாஸ்மாகோட வருமானம் 49,000 கோடியை தாண்டி போய் கொண்டிருக்குது. எங்கிருந்து வருது? குடுக்குறீங்க, அக்காட்ட குடுக்குறீங்க, அண்ணன் இருந்து டாஸ்மாக்ல நீங்க வாங்கிக் கொள்கிறீர்கள். ஆக இதற்கான உங்கள் திட்டம் என்ன? என்ன வருமானத்தை பெருக்குவதற்கான திட்டம் என்ன? அதே மாதிரி இன்னைக்கு சொல்றார், தனிநபர் வருமானத்தை பற்றி பேசுகிறார். தனிநபர் கடன் எவ்வளவு இருக்கு தெரியுமா தமிழ்நாட்டுல? தனிநபர் தலை மீது இருக்கிற கடன் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் அதிகம். 9.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்கன்னா இந்த ஒரு 5 ஆண்டுகள், 4.5-5 ஆண்டுகளுக்குள்ளேயே பன்மடங்காக 5 லட்சமாக இருந்த கடன் 9.5 லட்சமாக மாறி இருக்கிறது. இதன் கடன் சுமை அவ்வளவும் தமிழர்கள் மீதுதான் விழுந்திருக்கிறது. ஆக இன்னைக்கு காலையில அவர்கள் பேசும்போது ஏதோ தமிழ்நாடு முழுவதுமாக பலனடைந்த மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்னு முதலமைச்சர் சொல்லும் போதே மீண்டும் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் செல்வோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். மீண்டும் வெல்வோம்னு சொல்ல, மீண்டும் செல்வோம், மீண்டும் இங்க செல்லதான் போறீங்க. மீண்டும் வருவோன்றத பதிலா மீண்டும் மீண்டும் நாங்கள் வருவோம்னு மீண்டும் செல்வோம், அப்புறம் மீண்டும் வருவோம் அப்படின்னு சொன்னாரு. அதனால தமிழகம் மீண்டு வர வேண்டும் என்றால் நீங்கள் மீண்டும் வரக்கூடாது. அதுதான் எங்களோட கொள்கை. மரியாதைக்குரிய நல்ல கூட்டணி அமைந்திருக்கிறது. இன்னும் இந்த கூட்டணி பலம் பெறும். அதனால இன்றைய காலகட்டத்தில் நேற்று மரியாதைக்குரிய முதலமைச்சரோட ட்வீட்லே ஒரு பதற்றம் தெரிந்தது. உடனே கேள்வி கேட்கிறார், 10 கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த 10 கேள்வி நாங்களும் கேட்டோம். இன்னைக்கு 10 கேள்வி நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். நான் கடைசி கேள்வி என்னன்னா, நீட்டிற்கு என்று விலக்களிக்க போகிறீர்கள்? நீட்டிற்கு என்று விலக்களிக்க போகிறீர்கள் இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் ஏன் முதல் கையெழுத்து நீட்டை விலக்கை கொண்டு வருவோம் ஏன் பொய் சொன்னீங்க? 10 கேள்விக்கும் பதில் சொன்னா நேரம் ஆகும். ஏற்கனவே நான் ட்வீட் போட்டிருக்கேன். அதனால இன்றைய காலகட்டத்தில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டிய காலகட்டம் இது. மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், இயற்கை வளம் காப்பாற்றப்பட வேண்டும். அதே மாதிரி கேட்கிறாங்க, இயற்கை பேரிடருக்கு கேட்ட தொகை எங்கே அப்படின்னு. உடனே மத்திய குழு வந்து அதற்கான உதவி தொகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 4000 கோடி எங்க? தமிழ்நாட்டில் சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, அந்த 4000 கோடி என்னாச்சு? இதுதான் மக்கள் மனதில் பல பல கேள்விகள் எழுகிறது. இன்னைக்கு முதலமைச்சர் 10 கேள்வி கேட்கல, மக்கள்கிட்ட போனீங்கன்னா 100 கேள்வி மக்கள்கிட்ட இருக்கு, 1000 கேள்வி இருக்கு. தமிழகமே கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தமிழகம் போராடும் வெல்லும்னு கேப்ஷன் கொடுக்கிற நிச்சயமா தமிழ்நாடு போராடி கொண்டுதான் இருக்கிறது. எல்லா பிரிவினரும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தமிழகம் காப்பாற்றப்பட வேண்டும், தமிழ்நாட்டு மீட்டெடுக்கப்பட வேண்டும். விடியல் என்று சொல்லிக்கொண்டு விடியா ஆட்சி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். இதுதான் எங்களது நோக்கம்.
மக்களுக்கு.
முன்னாடி இப்போ ஆளுகின்ற கட்சியா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, இலவசங்கள்ல பெரும்பாலும் அவங்க கவனம் செலுத்தியிருக்காங்க.
தமிழ்நாட்டுல
ஃப்ரீபீஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலும் அது இருக்க போகுதா, இல்ல அதற்கான மாற்று வழி நீங்க ஏதாவது?
இல்ல, நாங்க வந்து மக்களுக்கு தேவையான என்ன இப்ப கல்விக்கு கொடுக்கறது, மருத்துவத்துக்கு கொடுக்கறது, அவங்க வாழ்க்கை தரத்துக்கு கொடுக்கறது, அதெல்லாம் இப்போதைக்கு எங்களால எதுவும் சொல்ல முடியாது. ஆனா மக்கள் தாங்களாகவே முன்னேறி அவர்கள் பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற மாதிரி தேர்தல் அறிக்கை நாங்க.
மேடம், தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, டீச்சர்ஸ் உடைய ப்ரொடெஸ்ட் இன்னையோட 30 நாள். எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ஒரு 30 இயர்ஸ்ல வந்து எந்த ஒரு ஆசிரியர்களும் இவ்வளவு நாள் போராடினது கிடையாது. தமிழ்நாட்டுல 2 ஆசிரியர்கள் பணிபுரியக்கூடிய அந்த பிரைமரி ஸ்கூல்ஸ் மோர் தென் தௌசண்ட்ஸ்க்கு மேல இருக்கு. ஸோ இவங்க போராட்டத்தினால ஒரு மாசமா அவங்க ஸ்கூலுக்கு போகாம போராடுறாங்க, மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. டைரக்டர், பிரைமரி எஜுகேஷன் டைரக்டர் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாரு. இந்த போராட்டத்தை ஒண்ணு அவங்க மேல ஆக்ஷன் எடுத்து ஒண்ணு முடிவுக்கு கொண்டு வரணும், இல்ல அவங்க கோரிக்கையை நிறைவேற்றணும். ரெண்டுமே செய்யாம இந்த போராட்டம் ஒரு மாசத்தை இன்னையோட நிறைவடைகிறது. இது இந்த பிரச்சனையை வந்து எப்படி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய தேர்தல் அறிக்கையில அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பிரச்சனைகள் சார்ந்த வாக்குறுதிகள் இடம்பெறுமா? இல்ல நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ண போறதால தகவல் வருது?
இல்ல, நாங்க எங்களோட தேர்தல் அறிக்கை நான் உங்ககிட்ட நான் சொன்னேன், நாங்க வந்து மக்களின் குரலை தான் நாங்க கேட்டு தேர்தல் அறிக்கை தயாரிக்க போறோம். அதனால இப்ப போராடி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் தீர்வு காணும் ஒரு அறிக்கையாகத்தான் அது இருக்கும். வாக்குறுதி மட்டும் இல்ல, அதற்கான தீர்வை கொண்டு வருவதா தான் இருக்கும். நீங்க இன்னைக்கு அதனால தான் நான் கேட்டேன், தமிழகம் போராடி பெறும்னு சொல்றாரு, எல்லாம் போராடி கொண்ட, அது மட்டும் இல்ல, துப்புரவு தொழிலாளர்கள் உயிரை மாய்த்து இருக்கிறார்கள். ஃபிட்ஸ் வந்து ஒரு அம்மா சீரியஸா அட்மிட் ஆனாங்க, உயிர் கொடுக்கப்பட்டது. அதனால இந்த போராட்டம் தமிழ்நாட்டுல சொன்ன மாதிரி அமைதி களமாக இல்லை. யார் போராடி, இப்ப உதாரணத்துக்கு மருத்துவர்கள், செவிலியர்கள், 20,000 செவிலியர்கள் நிரந்தரம் கேட்டு கரோனா நேரத்துல பணி அமர்த்தப்பட்டவர்கள் இன்று வேண்டி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இன்னும் கொடுக்கப்படல. அதனால தமிழ்நாட்டுல போராட்ட களமாக இருக்கின்ற தமிழகம் எல்லோரும் பாராட்டும்படி இருக்கும். இல்ல, நிச்சயமா போராடி கொண்டிருப்பவர்களுக்கு நாங்கள் தீர்வை கொண்டு வருவோம் என்பதை நான் தெரிவித்துக்
தமிழ்நாடு கவர்னர் வந்து அவரோட பொசிஷனை இன்சல்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருந்தாரு.
கொள்கிறேன்.
நீங்களும் கவர்னரா இருக்கிறீங்க முன்னாடி.
இல்ல, இதுல முதல்ல இருந்தே கவர்னரை வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு அத்தாரிட்டி, அவங்க உயர்மான பதவியில் இருப்பவர்கள். அவரை எப்ப பார்த்தாலும் நீ தேர்தலில் நிப்பீங்களா, நீங்க உங்களை எங்களுக்கு எங்களை ஒண்டி கொண்டு வரீங்களா அப்படின்னு ஒரு சாதாரண பேச்சாளர் கூட ஆளுநரை விமர்சனம் செய்யும் அளவிற்கு ஒரு நிலையை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாருங்க. நீங்க சாதாரணமா பிரதம அமைச்சர் வந்தா வரவேற்கிறது இல்ல, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறது இல்ல, ஆளுநரை மதிக்கிறது இல்ல. ஆளுநர் என்ற கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியை மாத்திரம் இல்ல, பிரைம் மினிஸ்டர் போய் மத்திய அரசுக்கு எங்களுக்கு எதுவும் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி கொண்டு இருக்கிறீர்களே. நேற்று அண்ணன் எடப்பாடியார் சொன்னாரு, நாங்க மத்திய அரசோட ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிற்கு எதெல்லாம் பலன் தருகிறதோ அதை நாங்கள் பெற்று தருவோம் சொன்னாங்க. இப்ப எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கிறது யாருங்க? பிரைம் மினிஸ்டர் வர்றாருல, புறக்கணிக்கப்படுகிறதுன்னு சொல்றீங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் வரும்போது பிரைம் மினிஸ்டர் வருகையை புறக்கணிப்பவர் யார்? அப்போ அளவலாவுவதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரிதான் ஆர்டிகிள் 167 என்ன சொல்லுதுன்னா, எப்பொழுதெல்லாம் முதலமைச்சர் மாநில தேவைக்கு தேவையோ அப்பொழுது ஆளுநரை சந்தித்து பேச வேண்டும் என்று ஆர்டிகிள் 167 சொல்லுது. எத்தனை முறை முதலமைச்சர் ஒரு நட்பு ரீதியாக ஆளுநரை என்னைக்கு நீங்க சந்திச்சிருக்கீங்க? எதிர்கட்சியா இருக்கும்போது ராஜ்பவன் படிகை ஏறிக்கொண்டே போனீர்கள் அல்லவா? ஆக தொடர்ந்து, அதாவது ஆளுநர் வருவாரு, அவரை நாம வந்து உதாசீனப்படுத்தணும், விமர்சனம் செய்யணும், அவர் திரும்பி போகணும். அந்த ஸ்கிரிப்டோட நீங்க சட்டமன்றத்தை ஆரம்பித்தீர்கள் என்றால் எப்படி சரியா இருக்குன்றதான் எனது கருத்து.
மேடம், கவர்னருக்கு வந்து டிகிரி பட்டங்கள் வழங்குவதற்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அதனால தான் நான் பாய்காட் பண்ணேன் கோவி செழியன் முந்த நாள் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கும் கால்நடைத்துறை கான்வெகேஷனை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பாய்காட் பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியா இது நடந்துட்டு இருக்கு.
ஏங்க, பட்டம் அளிக்கக்கூடிய தகுதின்னு நீங்க அமைச்சர்களை எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது மிக மோசமான நிலையில பட்டியலிட வேண்டியிருக்கும். ஏன்னா எவ்வளவு அமைச்சர்கள் பட்டம் பெறும் அளவிற்கு அவங்க குவாலிபிகேஷனோட அவங்க அமைச்சர்களாக இருக்கிறாங்கன்னு பட்டியலிட்டோம்னா மிக மிக மோசமா போயிடும். அதனால அவங்க அதுக்குள்ள போகாம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஊழல் ஒரு பட்டியல், அதுக்கப்புறம் தகுதி இல்லாதவர்கள் எவ்வளவு பேர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்பது ஒரு பட்டியல், எத்தனை பேர் பாஸ் பண்ணி அமைச்சர்களாக இருக்கிறாங்க, பாஸ் பண்ணி டிகிரி எத்தனை பேர் வாங்கினாங்கன்றது. அதனால இவங்க தகுதிக்கு ஒண்ணு உள்ள போனாங்கன்னா மிக மிக மோசமான ஒரு நிலை. ஒரு சான்சலர் இன்னைக்கு வரைக்கும் கவர்னர் தான். ஆக அவர் கலந்து கொள்ளுகின்ற நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளவில்லை என்றால் மாணவர்கள் உங்களை தான் தப்பா நினைப்பாங்களே தவிர கவர்னரை தப்பா நினைக்க வாய்ப்பில்லை. நீங்க உங்களது உரிமையை விட்டுக் கொடுக்கிறீர்கள், கடமையை நீங்கள் தவிர்க்கிறீர்கள் என்று தான் நான் சொல்ல முடியும்.
தொடர்ந்து திமுக வைக்கிற விமர்சனம் என்னன்னா, ஆளுநர் வந்து எதிர்கட்சி தலைவர் போல செயல்படுறாரு, திமுகவை தொடர்ந்து பொது மேடைகள்ல விமர்சிக்கிறாரு, அது எதிர்கட்சியோட வேலை, ஆளுநரோட பதவிக்கு அது அழகில்லை அப்படிங்கிறது அவங்க தொடர்ந்து.
எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களால் தான் இந்த போராட்டங்கள்.
இல்ல, அவங்க முதர்ந்தே அதை சொல்றாங்க. அப்படி அவர் விமர்சனம் செய்தா கூட அதுக்கு பதில் சொல்லலாம். நீங்க ஒரு தனிநபருக்கு ஒரு கருத்தை சொல்வதற்கு உரிமை இருக்கும்போது, ஆளுக்கு தனி ஆளுக்கு உரிமை இருக்கும்போது ஆளுநருக்கு உரிமை இல்லையா? அதுக்கு நீங்க இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க இப்படி சொல்றீங்க, நாங்க இது சொல்றோம்னு ஆளுநருக்கு கடிதம் எழுதுங்க. இல்லன்னா ஆளுநரை ஒரு நாள் நான் சொன்ன மாதிரி 167 ப்ரொவிஷன் இருக்கு, போய் உட்கார்ந்து ஆளுநர் அவர்களே நீங்க இப்படி சொல்றீங்க, இது இப்படிதானே சொல்றதுல என்ன இருக்கு? ஆளுநர் சென்று முதலமைச்சர் சந்திக்க வேண்டும் என்று கான்ஸ்டிடியூஷன்ல ப்ரொவிஷன் இருக்கு. ஆனா அவரு டீ பார்ட்டிக்கு கூப்பிட்டாலே போக மாட்டேன்றீங்க. சாதாரணமா ஏன் ஒரு நாள் ஆளுநரும் முதலமைச்சரும் சந்திச்சாதான் என்ன?
முதலமைச்சருக்கு அதுல என்ன ஈகோ ப்ராப்ளம்? தமிழ்நாட்டுல இருக்கிறதே முதலமைச்சரோட ஈகோ ப்ராப்ளம்ங்க. அது வந்து மத்திய அரசின் திட்டத்தையா நான் பின்பற்ற மாட்டேன், ஏன்னா எனக்கு ஈகோ. அதே மாதிரி ஆளுநரை நான் பார்க்க மாட்டேன், எனக்கு பெரிய ஈகோ. அதே மாதிரி பிரதம அமைச்சரே வந்தாலும் நான் கேட்கிறேன், உங்க ஒரு தொகுதிக்கு போறீங்க, அங்க உங்க கலெக்டர் வந்து உங்களை வரவேற்கலன்னு உங்களுக்கு எப்படி இருக்கும்? எஸ்பி வரலன்னா எப்படி இருக்கும்? ஆக கான்ஸ்டிடியூஷனை நீங்க கொஞ்சம் பின்பற்றினாதான் என்ன? எல்லாத்தையும் வயலேட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதுதான் நாங்க கேட்கிறோம். எதையாவது அவங்க துறை ரீதியாகவோ சட்ட ரீதியாகவோ அணுகி இருக்கிறாங்களா? சத்தம் போடுறாங்களே தவிர சட்ட ரீதியா அணுகி இருக்கிறாங்களா? இல்லையே.
மேடம், இப்போ எதிர்கட்சி மூலியமாக தான் இந்த தூண்டலின் பேர்ல தான் இந்த போராட்டங்களே தொடர்ச்சியா வந்து நடைபெற்று வருதுன்னு சொல்லப்படுது.
அவங்க அவங்களோட அனுபவம்னு நான் நினைக்கிறேன் அப்போ இல்லையா? அப்ப ஆளும் கட்சியா இருக்கும்போது போன வாட்டி எல்லா போராட்டங்களையும் நீங்க தூண்டி தான் செஞ்சீங்களே, அப்ப அப்படிதான் செஞ்சிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. பாம்பின் கால் பாம்பரியும் மாதிரி ஒருவேளை எல்லாம் அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க போல இருக்கு. இன மக்களின் உண்மையான உரிமை போராட்டத்தை இப்படி கொச்சைப்படுத்தணுமா நான் கேட்கிறேன்.
இதுதான் சந்தர்ப்பம்
கம்யூனிஸ்டுகள் எங்கெங்க போனாங்க? பெட்டி பாம்பா அடங்கி போயிருக்கிறாங்க, பெட்டி பாம்பா.
வெட்டி வந்தது.
ஆமா, அதனால ஏன் நீங்க துப்புரவு தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்க எங்க போனீங்க நீங்க எல்லாம்?
மேடம்.
தொழிலாளர்களுக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்க எங்க போனீங்க? இன்னைக்கு அடிமை கூட்டணினா இண்டி கூட்டணி தாங்க. வேங்கை வயலை பத்தி நான் கேட்க மாட்டேன், திருமாவளவன் உடனே சொல்வார், அவங்கள பத்தி நான் மட்டும் தான் கேட்கணுமா, மத்தவங்க கேட்க மாட்டாங்களா அப்படின்னு. நீங்களே கேட்கலன்னா மத்தவங்க யார் கேட்பா? அது மாதிரி தொழிலாளர்களின் தோழன்னு சொல்லிக் கொண்டிருக்கவங்க தொழிலாளர்கள் அங்க சொன்ன மாதிரி ஆசிரியர்கள்ல இருந்து செவிலியர் இருந்து போராடி எங்க போறீங்க நீங்களாம்? எல்லாத்துக்கும் மேல காங்கிரஸுக்குள்ள போராட்டத்தை அவங்களாலே சமாளிக்க முடியல. காங்கிரஸ் எத்தனை துண்டா இருக்குன்னு தெரியல. இன்னொன்னு மாணிக் தாக்கூர் லீவ்ல போயிட்டாரு. அந்த மாதிரி எல்லாரும் லீவ்ல போவாங்க. ஏன்னா ராகுல் காந்தி அது ஒரு சொல்லி கொடுத்திருக்காரு பாடம், மிக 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 சிக்கலான சூழ்நிலை இருந்தா நீ ஃபாரினுக்கு லீவ்ல போயிடலான்னு. அதை எல்லாரும் இப்ப பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக என்ன நடக்குதுங்க அங்க? அவங்க கூட்டணியும் சரியில்லை, அவங்க ஆட்சியும் சரியில்லை. அப்புறம் எப்படிங்க மக்கள் ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போடுறதுக்காக தான் நீங்க பொங்கல் பரிசுல இருந்து எல்லாம், நீங்க பொங்கல் பரிசை கூட மக்கள் சரியா வந்து வாங்கலன்னு ஒரு மாவட்டத்துல இருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. நீங்க கொடுத்தா கூட அதை வாங்க முடியல எங்களால அப்படின்னு சொல்லி என்ன நடக்குது ஆட்சி?
95, 98% மேல கொடுத்தாச்சு நம்ம
மேடம், சிபிஐல இருந்து கூட தொடர்ச்சியா போராட்டங்களும் வந்து ஈடுபட்டு தான் வராங்க. சிபிஐல இருந்து கூட எதிர்முறை
கூட்டணியிலிருந்து வெளியே வர சொல்லுங்க.
தொடர்ச்சியா போராட்டம் எதிர்கொள் கொடுத்துன்னு தான் வந்துட்டு இருக்காங்க.
கொடுத்துட்டு இருந்தாங்க பெட்டி பாம்பா அடங்கி என்னங்க ஒரு குரல் கொடுக்க சொல்லுங்க. துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனையை தீர்க்கலன்னா அங்க கூட்டணியிலிருந்து வெளியே வரும்னு சொல்ல சொல்லுங்க. அதே மாதிரி வேங்கை வயல்ல இத்தனை நாள் 3 வருஷம் ஆச்சு, நலமாக தண்ணீர் குடிக்க வேண்டிய பட்டியலின மக்கள் மலமாக தண்ணீர் குடித்திருக்கிறார்கள். வெளியே வர சொல்லுங்க. அந்த தைரியம் கூட இல்லைங்களே அவங்க. நாங்க கூட்டணியிலிருந்து வெளியே வருவோம், இதை தீர்க்கல நானு. ஆக யாரை பத்தி நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அவங்க கூட்டணியில எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. சீட்டு தாங்க வேணும், அது மட்டும்தான் வேணும். மத்த மக்களோட பிரச்சனை எதுவுமே அவங்களுக்கு தேவை கிடையாது.
தமிழகத்துல 210 தொகுதிகள்ல கூட்டணி வெல்வார்கள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி.
மேம், இந்த என்டிஏ கூட்டணியில
நிச்சயமாக அப்படிதான் எங்களை சூழ்நிலை இருக்கு. 200 தாண்டி நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதுதான் எங்களோட கூட்டம்.
மேம், இந்த என்டிஏ கூட்டணியில ஸ்பெசிபிக்கா வந்து,
வலுக்கட்டாயமாக தவெகவில் இருக்கக்கூடிய
ஒரே ஒரு நிமிஷம்.
மேம், இந்த என்டிஏ கூட்டணியில
விஜயை வலுக்கட்டாயமாக பாஜகவில் இழுக்கிற நடைமுறைகள் தான் செய்து வருவதாக தகவல்.
என்ன தகவல்? யாருப்பா கொடுத்த அந்த தகவலை?
தவெக டிஎம்கே சர்க்கிள் தான் என்னன்னாக்கா
டிஎம்கே சர்க்கிள் அதை தான்ப்பா சொல்லுவாங்க.
அதுதான்
தாவேக்கால போய் கேளுங்க, உங்களை யாரானு இழுக்கிறாங்களான்னு போய் கேட்டுட்டு வாங்க.
இப்ப இதுக்காக தான் வந்து இப்போ தொடர்ச்சியா அந்த சிபிஐ விஷயமா கூட வரவழைச்சிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி
அது சட்ட ரீதியாக நடவடிக்கைப்பா. வர வச்சுக்கிட்டே இருந்த அவர் அங்க வர வைக்கிறது இங்க வர வைக்கிறதுக்காக இல்ல.
வரவழைத்து பேச்சுவார்த்தை இழுக்கப்படுது அப்படின்னு
அதாவது அரசியல் ரீதியா என்ன வேணாலும் நடக்கலாம். இப்ப விசில் எங்களுக்கு இப்ப உடனே தேவையில்லைப்பா, எங்கள்கிட்ட விசில் இருக்கு, குக்கர்ல விசில் இருக்குல்ல, அதனால இப்ப குக்கர் விசில் எங்ககிட்ட இருக்கு.
மேடம்,
அதை பத்தி யாரும் கவலைப்பட வேணாம்.
தவெக வந்து குக்கர் விசிலா மேடம்? மேடம், தவெக வந்து குக்கர் விசில் நினைக்கிறீங்களா?
மேடம், உங்களுடைய மேனிஃபெஸ்டோ வித்தியாசமா இருக்குங்கிறீங்க, உங்களுடைய தேர்தல் அறிக்கை வித்தியாசமா இருக்குங்கிறீங்க, என்ன மாதிரி வித்தியாசம் இருக்கும்?
ஒரே நிமிஷம், என்னவா
அது என்ன ஒரு என்ன சுருக்கமா ஏதாவது சொன்னீங்கன்னா.
வரட்டும் பாக்கலாமேப்பா, வரும். நீங்க வர அப்படியே நீங்க வந்து இப்படிப்பட்ட நல்லவங்களை நாம வந்து புறக்கணிச்சுட்டே இருக்கமே அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கு.
பீகார்ல வந்து 10,000 ரூபாய் பெண்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக ஒரு அறிவிப்பெல்லாம் வந்தது.
இல்ல அது நீங்க வாங்கல, அறிவிப்ப கொஞ்சம் பொறுமையா இருங்களேன், அறிவிக்கிற வரைக்கும் பொறுமையா இருங்களேன்.
தவெக வந்து குக்கர் விசில் சொல்றோம், குக்கர் விசில் எடுத்துக்கலாம்.
Madam, one more madam, one more.
தவெகவுடைய விசில் கொடுக்கப்பட்ட சின்னமாக இருக்கக்கூடிய இதுல வந்து குக்கர் விசில் சொல்லப்படுது.
அப்படி சொல்லலப்பா, நீங்க விசில் உடனே நீங்க தேவையான்னு கேட்டா எங்க கிட்ட இப்ப ஒரு விசில் இருக்கு, குக்கர்லயும் விசில் இருக்குல்ல அப்படின்னு நான் சொன்னேன்.
மேம், கூட்டணி இறுதி ஆயிடுச்சா இல்ல இன்னும் ஏதாவது கட்சிகள் கூட்டணிக்குள்ள வருவாங்களா? தேமுதிக கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கா?
எந்த கட்சியோட பேச்சுவார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன். இதற்கு மேலும் பல கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
கூட்டணி முழுமையடையல, முழுமையான ஒரு கூட்டணி இல்ல அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்காரு.
இப்ப திருமாவளவன் போது அவங்க கூட்டணி முழுமையா இருக்கான்னு நமக்கு தெரியாது. காங்கிரஸ்ல இப்ப முழுமையா அவங்க கூட இருக்காங்களா? இந்த கூட்டணி பத்தி அவர் ஏங்க கவலைப்படுறாரு? கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்க. இந்த கூட்டணி முழுமையான கூட்டணி தான். என்ன கேட்டா இன்னைக்கு முழுமை அடையாத கூட்டணி இந்தி கூட்டணி தான். அவங்க உள்ள புழுங்கிக்கிட்டே இருக்காங்க, என்னைக்கு வெடிக்கும்னு தெரியாது. அது
தேமுதிகக்கு பாஜக இன்னும் அழைப்பு வராம இருக்கு. அந்த விஷயம் அது என்ன ஆலோசனைகள்
இல்ல, அது வந்து நான் அது கருத்து நான் இது கருத்து சொல்ல மாட்டேன்.
வாய்ப்புகள் இருக்கா?
இதெல்லாம் எங்க பேச்சுவார்த்தையில எங்க பெரிய தலைவர்கள் பதித்துக் கொண்டிருக்காங்க.
மேம், இந்த என்டிஏ கூட்டணியிலும் நேத்திக்கு வந்து we saw a lot of people, important people on the stage. அதே இதுல காங்கிரஸ் அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இந்த என்டிஏ கூட்டணி சாமதான பேத் தண்டா அதை வச்சுதான் வந்து அவங்களே இணைஞ்சிருக்காங்க, பிளாக்மெயில் பண்ணி தான் அவங்க இணைஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க இந்த ஸ்டேஜ்க்கு, வேற எதுவும் இல்லைன்னு சொல்லி.
நான் கேக்குறேன், இல்ல நான் கேக்குறேன், இவங்க எல்லாம் டெல்லிக்கு போனாங்கல்ல, காங்கிரஸ்ல குரல்கள் எழுப்பி கொண்டிருந்தது. எல்லாரும் டெல்லிக்கு போனாங்க. என்ன பிளாக்மெயில் செஞ்சு நீங்க வந்து வாயை புத்திட்டு இருக்கணும் எப்ப சொன்னாங்க? நாங்க யாரும் அப்படி சொல்லவே இல்லையே. யாரு எந்த கருத்து சொல்லக்கூடாதுனால மாணிக் தாக்கூர் கருத்து சொல்ல முடியாது லீவ்ல போயிட்டாரு. யாரு சாம பேத தண்டத்தெல்லாம் நாங்கள தண்டமா அவங்க தான் இருக்காங்க, பேதத்தை அவங்க தான் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால நாங்க வந்து இப்ப பேதம் என்ன, இந்துக்களுக்கு நாங்க வந்து வாழ்த்து சொல்ல மாட்டோம். பேதம் தண்டம், தண்ட ஆட்சி நடக்க கொண்டு கொடுக்குது.
மேடம், இன்னைக்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில ரிப்ளைல வந்து ஒரு நீண்ட பட்டியல் என்னென்ன பண்ணிருக்கிறோம்னு சொல்லிட்டு பெரிய பட்டியல் வாசிச்சிருக்காரு. இவ்வளவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதைத்தான் நான் சொன்னேன். இப்ப ரொம்ப பயம் வந்துருச்சுங்க அவருக்கு. நேத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்ததுல இருந்து ட்வீட் போடுறதுல ஒரு பதற்றம், இன்னைக்கு சட்டமன்றத்துல பேசுறதுல ஒரு பதற்றம். ஒருவேளை இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குதான் கடைசி ஆட்சி நம்மளது, அதனால நம்ம எல்லா பட்டியலையும் சொல்லிடுவோம்னு சொன்ன மாதிரி இருந்தது எனக்கு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
திமுக பயம் ஏதாவது ஏற்படுற மாதிரி ஏதாவது நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா, நாங்க பலமா இருக்கோம், அதனால அவங்க பயம் ஏற்படுது. வேற என்ன செய்ய போறோம் நாங்க? தேங்க்யூப்பா, thank you so much.